நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த வீட்டில் மாவெல்லாம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு ரொம்ப கை கொடுக்கும் இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிறது ஒரு ரவை, அதாவது பாம்பே ரவை. இது வந்து ஒரு ஒரு கப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட அரிசி மாவும் உங்களுக்கு ஒரு கப். இது எவ்வளோ அளக்குறீங்களோ அதுவும் அதிலே அளந்துக்கணும். அதோட கோதுமை மாவு ஒரு கப்பு, இதோட சர்க்கரை ஒரு டீஸ்பூன் இதை போட்டுக்கணும். போட்டுட்டு உப்பு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு முதல்ல வந்து இதை நல்லா கலந்துடலாம். மிக்சியில் ஒரு அடி அடித்து நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் மற்றதை சேர்க்கறது பார்க்கலாம். நல்லா பைண்ட் ஆயாச்சு. இனி அடுத்து வந்து சாதம் ஒரு அரை கப் அளவுக்கு வடித்த சாதம் இருந்ததுன்னா போதும். அதே மாதிரி தயிர் ஒரு கால் கப்பு, கொஞ்சம் நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் நல்லா இருக்குங்க, கால் கப்பு. இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அவ்வளோதான். இப்போ இதையும் நம்ம நைஸாக அரைச்சிடணும். இப்போ இதை ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, டக்குன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட இது நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்க. இப்போ இதோட கொஞ்சமாக ஆப்ப சோடா, அவ்வளோதான். இதை ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக அதை அரைச்சி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அரைக்கும் போது எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அதை பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றணும். இந்த பக்கம் ஒரு கல்லும் காய போட்டிருக்கேன். இது வீட்டில் நான் ரெகுலராக ஊற்றுற தோசை கல். அவ்வளோதான். தோசை கல்லாம் வந்து ரொம்ப நம்ம தேய்ச்சி கீச்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா சமயத்தை பெரிய பிரச்சனையாக போயிடுது அவசரத்துக்கு. அதனால தேய்ச்ச உடனே அதுக்கு வந்து அத்தனை இதுவும் பண்ணி அவங்கள அலங்காரம் பண்ணி உட்கார வச்சா தான் கரெக்டாக இருக்காங்க. அதனால் நம்ம வந்து உடனே உப்பு போட்டு தேய்ச்சி இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த கல் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள். பாருங்க, நல்லா செவந்து அழகாக வந்துருச்சு. அவ்வளோதான். ஓரங்களில் எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்ல ஹோட்டல் தோசை மாதிரி சூப்பராக வருது.
ஸோ இதுதான் இப்போ நம்ம வந்து இதுக்கு தொட்டுக்க சாம்பார், சட்னி ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணுறோமோ பண்ணி அதை பரிமாறலாம். ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக இந்த பொருள் எல்லாமே பெரும்பாலும் நம்ம வீட்டில் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் இதெல்லாம் வச்சு இன்ஸ்டண்ட்டாக தோசை பண்ணுறது பார்க்கலாம். ஓரளவுக்கு இந்த புளிச்ச தயிராக இருந்தால் அந்த தயிர் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த தோசைக்கு அந்த புளிப்பு தன்மை லேசாக வேணும் இல்லையா, அந்த வகையில் அந்த புளிப்புக்கு புளிச்ச தயிர் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹோட்டல் தோசை ஸ்டைலுக்கு வந்து, ஆனால் எந்த தோசையும் அந்த ஹோட்டல் தோசை மாதிரி பண்ணும்போது அதை சூடாக சாப்பிட்டாதாங்க நல்லாயிருக்கும். வீட்டு மாவு இட்லி மாவு தோசை பண்ணுறோம்ல, அது ஆறுனா கூட நல்லாயிருக்கும். ஆனால் ஹோட்டல் தோசை மாவு மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதை சுட சுட சாப்பிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.